சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படி என்று சொன்னால், கோர முகத்தை காட்டிய israel காசாவின் போலீஸ் படை தலைவரை தீர்த்து கட்டியது, துருக்கியின் இருமுகம் ஒன்று கூடிய 4 லட்சம் மக்கள், ஹமாஸிற்கு israel விதித்த காலக்கெடு, அசந்த நேரத்தில் புகுந்த ஆளில்லா விமானம், பிரான்சில் மாயமான நூற்றுக்கணக்கான உக்ரைன் வீரர்கள், குழம்பி தவிக்கும் உக்ரைன் என்கின்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசாவினுடைய வடக்கில் இருக்கின்ற ஜபாலியா முகாம் தொடக்கம் தெற்கில் இருக்கின்ற அல்மவாசி முகாம் வரையிலான பாதுகாப்பு இடங்களில் israel ராணுவத்தினுடைய கொடூரமான தாக்குதல்களினால் அப்பகுதியானது அதிகமாக பாதிப்பிற்குள்ளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. 2025 ஜனவரி 1ஆம் தேதியன்று காசாவினுடைய கான் யூனிஸில் இஸ்ரேலின் தாக்குதல்களினால் வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீனர்களின் கூடாரங்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதால் அக்கூடாரங்களில் தங்கியுள்ள மக்கள் மழை மற்றும் குளிர்கால நிலைமைகளுடன் போராடி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. மனிதாபிமான மண்டலமான அல் மவாசி மற்றும் வடக்கு காசாவினுடைய ஜபாலியா அகதிகள் முகாம் உட்பட இஸ்ரேலிய படைகள் 30க்கும் அதிகமான தாக்குதல்களை நடத்தியிருப்பதாக காசாவின் அரசாங்க ஊடகம் அறிவித்திருக்கிறது. அதன்படி israel ராணுவமானது எந்தவிதமான முன்னறிவித்தலுமின்றி மக்கள் அசந்த நேரம் பார்த்து இந்த தாக்குதலினை மேற்கொண்டிருக்கிறது. ஹமாஸ் போராளி குழுக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறது என்ற பெயரில் வேண்டுமென்றே இஸ்ரேலானது காசா மக்களினுடைய உயிர்களை பறித்து வருகிறது. தெற்கு நகரமான கான்யூனிசுக்கு அருகில் இருக்கின்ற கடலோர பகுதியான அல் மவாசியில் ஒரு கூடார முகாம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் காசாவினுடைய போலீஸ் படை தலைவர் மக்மூத் சலா மற்றும் அவருடைய துணை அதிகாரி உட்பட 12 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த கொடிய தாக்குதலின் மூலம் காசாவில் துயரத்தை பரப்புவதாகவும் மனித துயரங்களை மேலும் ஆழப்படுத்துவதாகவும் israel மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. காசா நகரின் மையப்பகுதியில் இருக்கின்ற ஜலாத் தெருவில் இஸ்ரேலினுடைய தனித்தனி வான்வழி தாக்குதல்களில் குறைந்தது 4 பேரும் அதன் அருகில் உள்ள இடங்களில் 2 பேரும் கொல்லப்பட்டார்கள் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மற்றும் ஒரு தாக்குதலில் மத்திய காசாவில் குறைந்தது 8 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இறந்தவர்கள் உதவி வாகனங்களை பாதுகாக்க உதவும் உள்ளூர் குழுக்களினுடைய உறுப்பினர்கள் அப்படி என்று சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய போர் விமானங்கள், ஆளில்லா விமானங்கள் மற்றும் பீரங்கிகள் அப்படின்னு சொல்லி இடைவிடாது தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அல்மவாசி மீதான இந்த தாக்குதல் குறித்து எந்தவிதமான முன்னறிவிப்பையும் israel ராணுவம் கொடுக்கவில்லை என்றே கூறப்படுகிறது. மீண்டும் மீண்டும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களினால் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவது பாரிய அளவிலான விளைவினை ஏற்படுத்தும் என உலக தலைவர்கள் வருத்தம் தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலையில் துருக்கியினுடைய முக்கிய நகரம் ஒன்றில் 4 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் ஒன்றிணைந்து பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தி இருந்தார்கள். காசாவில் israel ராணுவத்தினுடைய இனப்படுகொலை தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என கோஷங்களையும் அவர்கள் எழுப்பியிருந்தார்கள். பாலஸ்தீன மக்களுக்கான இந்த ஆதரவு போராட்டமானது துருக்கிய மக்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டதாக இல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல துருக்கிய அரசியல் தலைவர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள்.
பாலஸ்தீன மக்கள் மீது israel நடத்துகின்ற தாக்குதல் சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி துருக்கி தன்னுடைய பொருளாதார திறனை வளர்த்து வருகிறது. அதன்படி துருக்கியானது israel ராணுவத்துடன் பொருளாதார திறன்களை பலப்படுத்தி தன்னுடைய பொருளாதார செயற்பாடுகளை மேற்கொண்டுவிட்டு தற்போது தன்னுடைய அரசியல் ரீதியான கட்சியை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய கட்சியின் எதிர்காலத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தன்னுடைய அரசியல் கௌரவத்தினை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அரசியலினுடைய முக்கிய தலைவர்களின் கீழ் இந்த பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு போராட்டத்தினையும் ஏற்பாடு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. துருக்கியினுடைய தற்போதைய ஆளும் கட்சியினுடைய இந்த செயற்பாடுகள் குறித்து துருக்கியின் எதிர்க்கட்சிகள் பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. உண்மையில் துருக்கி பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இருந்திருந்தால் israel ராணுவத்திற்கு முழுமையான அழுத்தத்தினை வழங்குவதோடு துருக்கியினூடாக இஸ்ரேலுக்கு செல்லக்கூடிய பொருட்களை முழுமையாக தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அது மட்டுமில்லாமல் israel ராணுவத்துடனான அனைத்து விதமான பொருளாதார நடவடிக்கைகளையும் முறித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இது எதையும் செய்யாமல் வெறும் ஆர்ப்பாட்டங்களை மட்டும் ஏற்பாடு செய்திருப்பது மிகவும் வேடிக்கைக்குரிய ஒன்றாக காணப்படுவதாக சர்வதேச விமர்சகர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அடுத்து இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் ஜனவரி 20ஆம் தேதி வரை ஹமாஸிற்கு காலக்கெடு ஒன்றை விதித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், israel மீது ஹமாஸானது தொடர்ச்சியாக ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. இஸ்ரேலை இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய ஹமாஸினுடைய ஏவுகணை தாக்குதல்கள் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். இதேபோன்று ஹமாஸ் வசம் இருக்கின்ற பணைய கைதிகள் அனைவரும் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும். இல்லாவிட்டால் காசாவில் இதுவரைக்கும் கண்டிராத ஆயுதங்களையும் படைகளையும் பயன்படுத்தி ஒட்டுமொத்த தாக்குதல்களையும் மேற்கொண்டு காசாவை முழுமையாக தரைமட்டமாக்குவதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியும், காசாவில் ஹமாஸ் எதிர்பாராத தாக்குதல்கள் இனி நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பிற்கு 20ஆம் தேதி வரை காலக்கெடு விதித்திருக்கிறார் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர். அதன்படி ஜனவரி 20ஆம் தேதிக்கு முன்னர் ஹமாஸ் அமைப்பானது பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் ஹமாஸிற்கு மரண அடியையே வழங்குவோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதேபோல் முன்னதாக அமெரிக்காவின் அதிபரான டொனால்டு ட்ரம்பும் ஹமாஸிற்கு 20ஆம் தேதி வரை காலக்கெடு விதித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் பணைய கைதிகள் தொடர்பான போர் நிறுத்த பேச்சுவார்த்தை என்பது சாதகமான முடிவுகளின்றி முடிந்திருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் 20ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக பதவியேற்றதன் பின்னரே காசா தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்றும் மத்தியஸ்தர்கள் அறிவித்திருப்பதாக அமெரிக்காவின் ஊடகமான வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் தெரிவித்திருக்கிறது. மேலும் தற்போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற ஜோ பைடனினுடைய பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்பு காசாவில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்துவதற்கான நிலைமை ஏற்பட்டிருப்பதாகவும் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாகவும் குறித்த ஊடகம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அதன்படி ஒட்டுமொத்த இஸ்ரேலிய தலைமைகளும் டொனால்டு ட்ரம்பினுடைய வருகையையே முழுமையாக எதிர்பார்த்து நம்பியிருக்கிறார்கள். அதன்படி ட்ரம்ப் வருகைக்கு பின்னர் israel ராணுவத்தினுடைய செயல்பாடானது எண்ணி பார்க்க முடியாத அளவிற்கு மாறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்நிலையில் israel ராணுவத்தினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் நெதன்யாகுவினுடைய கட்சியிலிருந்தும் israel பாராளுமன்றத்திலிருந்தும் முழுமையாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. இவர் பதவி விலகுவதற்கு முன்னர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஹமாஸிடமிருந்து எங்கள் பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க வேண்டியது எங்கள் கடமையாகும். அவர்கள் உயிருடன் இருக்கும் சந்தர்ப்பத்திலேயே நாங்கள் இதனை மேற்கொள்ள வேண்டும். ஹமாசுடன் ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலம் மட்டுமே பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியும். ஆனால் israel பிரதமர் நெதன்யாகுவும் அவருடைய அரசும் அதனை விரும்பவில்லை. அவர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்விற்காகவே அனைத்து விதமான காய் நகர்த்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்து ரஷ்யாவுடன் தீவிரமாக யுத்தம் மேற்கொண்டு வருகின்ற உக்ரைன் தன்னுடைய வீரர்களை போர் பயிற்சி பெறுவதற்காக பிரான்சுக்கு அனுப்பியிருந்தது. இந்நிலையில் பிரான்ஸ் ராணுவத்தில் பயிற்சி பெற்று வந்த நூற்றுக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் மாயமாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பான குற்றவியல் விசாரணை தொடங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து மேலும் என்ன தெரிய வருகிறது அப்படின்னு சொன்னால், அனுமதியின்றி தப்பியோடியது மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் உள்ளிட்ட வழக்குகளில் குற்றவியல் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு போர் நடவடிக்கைக்காக தொடங்கப்பட்ட பல்வேறு படையணிகளில் 155வது மெஹனிஸ்ட் பிரிகேட் என்ற அனே ஆஃப் கீஃப் அணியும் ஒன்று. மொத்தம் 4500 ராணுவ வீரர்கள் இந்த படையணியில் இடம்பெற்றிருந்தார்கள். இவர்களில் சரிபாதி பேர்களுக்கு பிரான்ஸ் ராணுவம் பயிற்சியும் ஆயுதங்களும் வழங்கியிருந்தது. இந்நிலையில் 1700 ராணுவ வீரர்கள் படையணியிலிருந்து போருக்கு செல்லாமல் தப்பிச் சென்றிருப்பதாகவும் 50 பேர் பிரான்சில் பயிற்சியின் போது தப்பிச் சென்றதாகவும் பிரபலமான பத்திரிகையாளர் ஒருவர் கடந்த டிசம்பர் மாதம் அம்பலப்படுத்தியிருந்தார். இதையடுத்தே ராணுவ அதிகாரி ஒருவரின் அதிகார துஷ்பிரயோகம் மற்றும் தப்பியோடியது குறித்து குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளதாக உக்ரைன் தேசிய புலனாய்வு பணியகம் கூறியிருக்கிறது. இவ்வாறான நிலையில் உக்ரைன் அமைச்சர் மரியானா பெசுலா கடந்த மாதம் தெரிவிக்கையில், தொடர்புடைய படைப்பிரிவு திறம்பட அகற்றப்பட்டு மற்ற பிரிவுகளில் மறுபகிர்வு செய்யப்பட்டதாக கூறியிருக்கிறார். இந்த விவகாரத்தில் பிரான்ஸ் ராணுவம் தலையிட்டும் குறித்த படையணியை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. கடந்த ஓராண்டில் மட்டும் ரஷ்யா கிட்டத்தட்ட 4000 சதுர கிலோமீட்டர்கள் உக்ரைனுக்குள் முன்னேறி இருக்கிறது. ஆனால் 3 ஆண்டுகளாக நீடிக்கும் போரில் ஆள் பற்றாக்குறை மற்றும் சோர்வுடன் உக்ரைன் ராணுவம் போராடி வருவதாக ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.